மதுரையில நடந்துட்டு இருக்கக்கூடிய இரண்டாவது தவெகவினுடைய மாநில மாநாட்டுல அந்த மதுரையே அதிர்ற மாதிரி தவெக தலைவர் விஜயனுடைய என்ட்ரி இருந்துச்சு. அவர் வரும்போது அவ்வளோ கூச்சல், அவ்வளோ கரகோஷம், அவ்வளோ சவுண்டா இருந்துச்சு. நிறைய மக்கள் வந்து அவரை பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காகவே போயிருக்காங்க. நிறைய மக்கள் கிட்ட கேட்கும்போது மக்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மதுரையை கூட அழகர் சாமியை பார்க்க வரோம் அப்படிங்கிற மாதிரி தவெக தலைவர் விஜயை பத்தி சொல்லியிருந்தாங்க. இவர் வர்றதுக்கு முன்னாடியே தவெக தலைவர் விஜயனுடைய அப்பா அம்மா ரெண்டு பேருமே மேடையில் அமர்ந்திருக்காங்க. இவர் வந்து மேடைக்கு வந்து ஒவ்வொரு அமைச்சர்களுக்கு, அதாவது ஒவ்வொருத்தருக்கா வந்து ஒவ்வொரு அதிகாரிகளுக்கா வந்து கை கை கொடுத்துட்டு சொல்லிட்டு வரவே அவங்க அப்பாவும் அம்மாவும் எழும்பி நின்னுட்டு இருக்காங்க. இத பார்த்த உடனே விஜய் அப்படியே அவங்க ரெண்டு பேரையும் புடிச்சு உட்கார வைக்கிறாரு. அவங்க உட்காரல, மறுபடியும் வந்து உட்காருங்க அப்படின்ட்டு உட்கார வைக்கிறாங்க. பக்கத்துல இருக்கவங்க எல்லாம் உட்கார சொல்றாங்க. உட்கார்ந்ததுக்கு அப்புறமா அவங்க அம்மா எழும்பி விஜயும் கட்டி பிடிச்சுக்கிறாரு. அவங்க அப்பா அம்மா ரெண்டு பேருமே எழும்பி கட்டி பிடிச்சு முத்தம் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறமா தளப தளபதி விஜய் அவர்கள் பேசும்போது அவ்வளோ சந்தோஷம் அவங்க அம்மா அப்பா முகத்துல. கண்ணீர் மல்க ரெண்டு பேருமே பார்த்துட்டு இருந்தாங்க. ஒரு பெத்தவங்களுக்கு ஒரு அப்பா அம்மாவா வேற என்ன வேணும் இவங்களுக்கு?